உண்மையான அன்பை சுமக்கும் இதயம் அடிக்கடி மாறும், ஆனால் யாரையுமே மாற்றாது. உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் நீங்கள் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே அவர்களால் பார்க்கப்படுகிறது. தவறு செய்யாதே, கடவுள் உன்னை தண்டிப்பார் என்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதை விட நல்லது செய், கடவுள் உன்னை பாதுகாப்பார் என்று எப்போதும் சொல்லிக் கொடுங்கள். எவரையும் உங்களுக்கு பிடித்தது போல் மாற்றாதீர்கள். அவர்கள் உங்களை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உங்களை தேடி வருவார்கள். தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாக இருந்து விடலாம். நம் மனதை புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரிய போவதில்லை. நம் உணர்வை புரிந்தவர்கள் ஒருபோதும் உங்களுக்கு காயத்தை தர மாட்டார்கள்.